நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வாக்காளர் தினத்தை முன்னிட்டு சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் உறுதிமொழி மற்றும் விழிப்புணர்வு பேரணி. இந்திய அரசாங்கத்தால் இளம் வாக்காளர்களை ஊக்கப்படுத்துவதற்காக தேசிய வாக்காளர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 25ஆம் தேதி தேசிய வாக்காளர் நாளாகும். வாக்களிப்பதை மக்கள் தங்கள் கடமையாக கருத வேண்டும் என்ற விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவது இந்நாளின் நோக்கமாகும். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட சித்தையன்கோட்டை பேரூராட்சி தலைவர் போதும் பொன்னு முரளி தலைமையில் பேரூராட்சி செயல் அலுவலர் ஜெயபாலு மற்றும் பேரூராட்சி தலைமை எழுத்தர் அப்துல் கரீம், சுகாதார ஆய்வாளர் சந்திரமோகன் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள், பொதுமக்கள் உள்பட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி சித்தையன்கோட்டை பேரூராட்சி பகுதியில் நடைபெற்றது. மேலும் வாக்களிப்பதை மக்கள் தங்கள் கடமையாக கருத வேண்டும் என உறுதிமொழி ஏற்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக திண்டுக்கல் ஆத்தூர் செய்தியாளர் VS Fakruddin.